திமுக நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு தரும். திமுக உடல் நலத்திற்கு தீங்காகும். திமுக உயிரைக் கொல்லும்.
அவனுடைய மறைக்கப்பட்ட மறுபக்கம் இதோ உன் பார்வைக்கு முன்.
இந்த பொள்ளாச்சி எம்பி பேர் தெரியுமாண்ணா? தொகுதிக்காக அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு?
இது வரைக்கும் ஒன்றும் பண்ணல.
பொள்ளாச்சி எம்பி பேர் தெரியுமாண்ணா?
எம்பி பேருங்களா? அவர் எங்கே வர்றது? அவர்
சரி, இந்த தொகுதிக்காக அவர் என்ன பண்ணியிருக்காரு?
அவர் எதுவுமே பண்ண ஒன்றும் இதே இல்லைங்க. ஒன்றும் பண்ணுற மாதிரி தெரியல எனக்கு.
அவர் இந்த தொகுதிக்காக என்னென்ன பண்ணாரு?
ஒன்றுமே பண்ணலைங்க. அவர் எதுவுமே பண்ணல. அவர் வேஸ்ட்.
அவர் இந்த தொகுதிக்காக என்னென்ன பண்ணியிருக்காரு?
ஒன்றுமே தமிழ் ஒன்றும் பண்ணல.
இந்த தொகுதியோட எம்பி பேர் தெரியுமாயா?
தெரியல.
எம்பி இந்த தொகுதிக்காக என்னென்ன பண்ணியிருக்காரு?
ஒன்றும் பண்ணலையே.
பொள்ளாச்சி எம்பி பேர் தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. சரி, இந்த தொகுதிக்காக அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு?
இது வரைக்கும் எதுவுமே பண்ணதில்லை. ஓட்டு மட்டும் தான் வந்து கேட்க வருவார். மக்களுக்கு எதுவுமே செஞ்சதில்லை.
பொள்ளாச்சி எம்பி பேர் தெரியுமாமா?
தெரியாதுங்க.
இந்த தொகுதிக்காக அவர் என்னமா பண்ணியிருக்காரு எம்பி?
ஒன்றும் பண்ணல.
பொள்ளாச்சி எம்பி பேர் தெரியுமாமா?
தெரிய சார்.
தொகுதி ஓட்டு கேட்க வந்ததுக்கப்புறம் நான் பார்க்கல. நான் கேட்க
உனது தொழில் என்ன?
டீ போடுவதா?
உனது தொழில் என்ன?
காய்கறி விற்பது. உனது தொழில் என்ன?
அயன் பண்ணுவது. நமது தொழில் என்ன?
இப்படி ஒவ்வொருத்தனையும் மோசம் பண்ணி சாப்பிடுறது ஒரு பொழப்பாடா? எனக்கு பிடிக்கலடா. ஏண்டா பேசாம உழைச்சி சாப்பிட்டா என்ன?
நல்லா ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப கிளைமேக்ஸ் ரொம்ப டச்சிங்காக இருக்குது. எல்லாம் கலங்கிடுச்சு.
நல்லா இருக்கு சார் படம். ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா இருக்கு சார் படம். ரொம்ப நல்லா.